உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் திகதி தொடர்பில் வெளியான தகவல். எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி விலைகளில் மாற்றம், அரசாங்கம் விளக்கம். சொகுசு வாகனங்களை சட்டவிரோதமாக விடுவித்து பயன்படுத்திய அரசியல்வாதிகள் விரைவில் கைது, ஜனாதிபதி. இன்று முதல் கிராமம் கிராமமாக செல்ல உள்ள நாமல் தேர்தலை இலக்கு வைத்து விசேட திட்டம். சுதந்திர தின பாதுகாப்புக்காக 1650 போலீசார் பணியில். வாகன இலக்கத்தகடு வழங்கும் பிரிவு தொடர்பில் அரசாங்கம் விசேட நடவடிக்கை. நாட்டில் உள்ள 88 தேசிய பாடசாலைகளில் அதிபர் பற்றாக்குறை. உப்பின் விலையும் அதிகரிக்கும் சாத்தியம். குழந்தைகள் பெரியவர்களுக்கு சிக்கன்குனியா பரவும் அபாயம், மருத்துவர் எச்சரிக்கை. மூத்த சகோதரனால் பறிபோன 6 மாத குழந்தையின் உயிர், இலங்கையில் சோகம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தும் திகதி தீர்மானிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த தீர்ப்பின் பிரகாரம் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளின் அடிப்படையில் தேர்தல் திகதி தீர்மானிக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் எதிர்வரும் 5ஆம் திகதி கூடியதன் பின்னர் சபாநாயகர் தீர்மானத்தை அறிவிப்பார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் தேதி நடைபெறவிருந்தது. எனினும் போதிய அளவு நிதி ஒதுக்கீடுகள் இல்லாத காரணத்தினால் தேர்தல்கள் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. எவ்வாறெனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி நடத்துவதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி அதன் விலைகளில் மாற்றம் ஏற்படுவதாகவும் அதன் அடிப்படையிலேயே மாதந்தோறும் விலை திருத்தம் செயற்படுத்தப்படுவதாகவும் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை அதிகரிப்புடன் சேர்ந்து எரிபொருள் விலையும் உயர்வடைகிறது. அதன்படி விலை சூத்திரத்தின் மாறுபாடு காரணமாக நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதனை செயற்படுத்தியாக வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். எரிபொருள் விலையினை திருத்தப்பட வேண்டிய செயற்பாடுகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் அடிப்படையில் தொழிற்சாலைக்கான மின்சார கட்டணத்தை 30% குறைத்துள்ளோம். அதன் மூலம் நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு அரசாங்கமாக மக்களுக்கு நிவாரணம் வழங்க எரிபொருள் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் நாங்கள் பணியாற்றி வருகிறோம் என்றார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான எரிபொருள் கொடுப்பனவுக்கு பதில் கூப்பன் வழங்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்போதைக்கு எரிபொருள் கொடுப்பனவாக 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது.
அதற்கு பதிலாக கூப்பன் ஒன்றை வழங்கினால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்தும் எரிபொருள் போக கணிசமான தொகையொன்றை அரசாங்கத்துக்கு சேமித்துக் கொள்ள முடியும். அதற்கு மேலதிகமாக எரிபொருள் தேவைப்படின நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காசு செலவழித்து பெற்றுக் கொள்ளட்டும். நாங்கள் அனைவரும் பொதுமக்களுக்கு சேவையாற்றவே வந்துள்ளோம். அனாவசிய சொகுசு வசதிகளை நாங்கள் கேட்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சொகுசு வாகனங்களை துறைமுகத்திலிருந்து சட்டவிரோதமாக விடுவித்து பயன்படுத்திய அரசியல்வாதிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். குருநாகல் பொல்பித்திகம பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் ஜனாதிபதி ஒருவருக்கான பாதுகாப்புக்காக 7 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. நாட்டில் யுத்தமோ பாரிய அச்சுறுத்தலோ இல்லாத நிலையில் அவ்வாறான பாதுகாப்பு தேவையில்லை. அனாவசிய செலவுகளை குறைப்பதற்காகவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு திருத்தப்பட்டதை தவிர அதில் எந்த பழிவாங்கல் நோக்கமும் இல்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம வீதியில் உள்ள விசாலமான இல்லத்தில் 2 பேரை வசித்து வருகின்றனர். எனவேதான் அவர்களுக்கு பொருத்தமான வீடொன்றை தருகின்றேன். அங்கிருந்து வெளியேற வேண்டும் என கூறுகிறேன். அத்துடன் கடந்த காலங்களில் வாகன இறக்குமதி தடை விதிக்கப்பட்டிருந்தது. எனினும் புதிய சொகுசு வாகனங்களை சட்டவிரோதமான முறையில் விடுத்து பலர் பயன்படுத்தியிருந்தனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் அரசியல்வாதிகள் ஆவர். ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் லொகான் ரத்வத்த போன்றவர்களின் சட்டவிரோத வாகனங்கள் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டன. தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய இன்னும் சில நாட்களில் மேலும் ஓரிருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்படக்கூடும் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கம் இலங்கையில் 76 வேலை திட்டங்களை ஆரம்பிக்க உறுதியளித்துள்ளதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்துள்ள நாமலுடன் கிராமம் கிராமமாக நிகழ்ச்சி திட்டம் இன்று முதல் ஆரம்பமாக உள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், நாமலுடன் கிராமம் கிராமமாக திட்டத்தின் முதல் நிகழ்ச்சி நொச்சியாகம பகுதியில் பிற்பகல் 2 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. அனுராதபுரம் ஜெய ஸ்ரீ மகாபோதி அருகே மத வழிபாடுகளை நிகழ்த்திய பின்னர் இந்த திட்டம் ஆரம்பமாக உள்ளது. தற்போதைய அரசியல் நிலைமை மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எதிர்கால திட்டங்கள் குறித்து மக்களுக்கு தெரிவிப்பதும் அரசாங்கத்தின் அடக்குமுறை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதும் இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். மேலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள கிராமங்கள் உட்பட 14,000 கிராமங்களை உள்ளடக்கியதாக இந்த நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டுள்ளது. namal_rajapaksha இந்த நிகழ்ச்சியில் இணைய உள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்னர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று முக்கிய ஆர்வலர்களை சந்திக்கவும் இதன்போது திட்டமிடப்பட்டுள்ளது என்றார். மோட்டார் போக்குவரத்து துறையின் வாகன இலக்கு தகடு வழங்கும் பிரிவு தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட உள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நாரகேன்பட்டியில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்திற்கு விஜயம் செய்த நிலையிலேயே இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு மாவட்டத்தைச் சேர்ந்த பல வாடிக்கையாளர்கள் தங்கள் புதிய இலக்க தகடுகளை பெறுவதற்கு நிறுவனத்திற்குள் குவிந்திருப்பதை அவதானித்தேன். இந்த நிலையில் இலக்க தகடு அச்சிடப்பட்டு சம்பந்தப்பட்ட துறையால் பெறப்பட்ட பிறகு சேவை பெறுபவர் அதை அறிந்து கொள்ளும் வகையில் வாடிக்கையாளரின் தொலைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பப்படும் திட்டத்தை விரிவுபடுத்த விசேட நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கமைய பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளை மேலும் திறம்பட செய்வதற்கு மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்படும். மேலும் தற்போது வாகன உமிழ்வு அறக்கட்டளை நிதியத்தின் பங்கு சிறப்பாக உள்ளது. இந்த நிதியத்தின் மூலம் எதிர்காலத்தில் முக்கிய நகரங்களில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய சாலை அடையாள பலகைகளை விரைவில் நிர்மாணிப்பது மற்றும் அந்த பலகைகளுடன் தொடர்புடைய சாலையின் காற்று நிலை குறித்த தரவுகளை பெறக்கூடிய நவீன இயந்திரங்களை சேர்ப்பது தொடர்பான ஒரு முக்கியமான திட்டத்தை செயற்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்படும் என்றார். 77வது சுதந்திர தின விழா மற்றும் ஒத்திகை நடவடிக்கைகளின் போது பாதுகாப்பு பணிகளுக்காக போலீஸ் மற்றும் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் 1650 பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். போக்குவரத்துக்கோ அல்லது பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் ஒத்திகை மற்றும் நிகழ்வை எளிதாக்கும் வகையில் சிறப்பு போக்குவரத்து திட்டமும் நடைமுறையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி சுதந்திர தின கொண்டாட்ட ஒத்திகைக்கு தயாராகும் வகையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தை அண்மித்த பகுதியில் இன்று சிறப்பு போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்படும். இந்த நேரத்தில் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்துகின்றனர். நாடளாவிய ரீதியில் அதிபர் சேவை தரம் ஒன்றுக்கான பற்றாக்குறை நிலவுவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய நாட்டில் உள்ள 88 தேசிய பாடசாலைகளில் அதிபர் சேவை தரம் ஒன்றுக்கான பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தகுதி வாய்ந்த 79 அதிபர்கள் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான நேர்முக தேர்வு எதிர்வரும் 6ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை இசுருபாயவில் இடம்பெறவுள்ளது. போக்குவரத்து விதிகளை மீறிய 31,905 வாகன சாரதிகள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதும் உள்ள 607 போலீஸ் நிலையங்களில் உள்ள போலீசாரினால் கடந்த ஜனவரி மாதம் 11ஆம் தேதி முதல் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் குறித்த நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது மது அருந்தி வாகனம் செலுத்திய குற்றத்தின் கீழ் 3876 சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய குற்றத்தில் 190 சாரதிகள் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வதில் ஏற்படும் செலவுகள் அதிகரித்துள்ளதனால் இந்த மாதம் உப்பின் விலையும் அதிகரிக்கக்கூடும் என அம்பாந்தோட்டை உப்பு நிறுவன தலைவர் DK Nandanathilaka தெரிவித்துள்ளார். அதற்கமைய 400 கிராம் உப்பு பேக்கெட்டின் விலை 120 ரூபாவாகவும் 1 கிலோகிராம் உப்பு பேக்கெட்டின் விலை 180 ரூபாவாகவும் உயர்வடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய சீரற்ற காலநிலை காரணமாக உள்ளூர் உப்பளங்கள் சேதமடைந்ததை தொடர்ந்து இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்வதற்கு 2 இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியது. அதற்கமைய இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 1485 மெட்ரிக் டன் முதல் தொகுதி உப்பு கடந்த ஜனவரி 27ஆம் தேதி நாட்டை வந்தடைந்தது. நாடளாவிய ரீதியில் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் மத்தியில் சிக்கன்குனியா அறிகுறிகளுடன் காய்ச்சல் உள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்தார். காய்ச்சல், மூட்டுவலி, உடல்வலி, மூக்கை சுற்றி கருப்பு நிற மாற்றம் போன்றவை சிக்கன்குனியாவின் அறிகுறிகளாக இருக்கலாம் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோன்ற அறிகுறிகள் தொடர்ந்தால் விரைவில் மருத்துவமனைக்கு சென்று தேவையான சிகிச்சையை பெற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். டெங்குவை பரப்பும் அதே கொசுதான் சிக்கன்குனியாவையும் பரப்புகிறது. எனவே கொசுக்கள் பெருகும் இடங்களை அழிப்பது மிகவும் அவசியம் எனவும் நிபுணர் குறிப்பிட்டார். இதேவேளை நாட்டின் இளைஞர்களிடையே HIV மற்றும் பாலியல் நோய்கள் அதிகரித்து வருவதாக சமூக மருத்துவ நிபுணர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சமூக ஊடகங்களின் பயன்பாடு இதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாக சங்கத்தின் வைத்திய நிபுணர் விந்திகா குமாரபிலி சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு விஜயராமவில் உள்ள இலங்கை மருத்துவ சங்க கேட்போர் கூடத்தில் அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் 15 முதல் 24 வயதுக்குட்பட்டவர்கள் இந்த விடயத்தில் அதிக ஆபத்தில் உள்ளனர் எனவும் இதனால் பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள் மற்றும் பாதுகாப்பற்ற கர்ப்பங்கள் ஏற்படுவதாக மருத்துவ நிபுணர் சுட்டிக்காட்டியுள்ளார். அது மட்டுமில்லாமல் சிலர் மது மற்றும் போதைப் பொருள் பயன்பாட்டை நாடியுள்ளனர். இதுபோன்ற காரணங்களினால் பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள் மற்றும் HIV போன்ற வைரஸ்கள் மற்றும் பாதுகாப்பற்ற கர்ப்பங்கள் ஏற்படுகின்றன என்றார். களுத்துறை பகுதியில் குழந்தை ஒன்று தனது மூத்த சகோதரனால் நசுக்கப்பட்டதில் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 6 மாதங்களேயான குழந்தை ஒன்றை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். வெனிவெல்கெட்டிய பகுதியைச் சேர்ந்த வினுளை திகாக்கியா என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தை தனது மூத்த சகோதரனுடன் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவரது உடலால் நசுக்கப்பட்டதன் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் குழந்தை களுத்துறையில் உள்ள நாகொட குழந்தைகள் வைத்தியசாலையில் அனுமதித்த வேளையில் குழந்தை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.